சார் என்ன வேணும்?
என்னென்ன இருக்கு?
பத்து பதினஞ்சு அண்டா இருக்கு, டவரா செட்ல ஒரு இருநூறு இருக்கு, கத்தி கரண்டில ஒரு ஐம்பது டைப் இருக்கு, ஸ்டோர் ரூம்ல மூட்டை முடிச்சிருக்கு. உனக்கு என்ன வேணும்?
ஏன்பா இதெல்லாமா நான் கேட்டேன்?
பின்ன தினம் இந்த கேண்டீனுக்கு வர்றியல்ல, இங்க என்ன இருக்குன்னு உனக்கு தெரியாதா?
அது இல்ல பாண்டியா, டீ போடு.
ஸ்ட்ராங்கா லைட்டா?
லைட்டாவே போடு.
கப்பா சிங்களா?
கப்பாவே போடு.
அஸ்காவா நாட்டு சக்கரையா?
நாட்டு சர்க்கரையிலேயே போடு.
டவரா செட்ல போடவா கப்பன் சாஸ்ல போடவா?
அட போப்பா, உன் டீயே வேணாம். ஒரு டீக்கு சட்டசபையில ஆளுங்கட்சி எதிர்கட்சி விவாதம் பண்ணிக்கிற மாதிரியா பண்ணிக்க முடியும்? அதனால நான் வெளிநடப்பு பண்றேன்.
தம்பி புறப்பா. பாண்டியா, வர வர உன் போக்கே சரியில்லை. உன்னால வியாபாரம் படுத்துடும் போல இருக்கு.
நீங்க சும்மா இருங்க முதலாளி. இவனுக்கு எப்பவுமே இப்படித்தான். ஸ்ட்ராங்கா கொடுத்தா லைட்டும் பாருங்க, அப்புறம் நம்ம பாலை ஊத்தணும். லைட்டா கொடுத்தா ஸ்ட்ராங்கும் பாருங்க, அப்புறம் நம்ம டிக்கேஷனை ஊத்தணும். ரெண்டுமே இல்லாம மீடியமா கொடுத்தா சக்கரை காப்பானுங்க.
இப்படி விசாரிச்சு டீ வித்தா ஒரு நாளைக்கு நாலு டீ தான் விற்கலாம்.
போதும் முதலாளி, அளவா வியாபாரம் பண்ணுவோம்.
பாண்டியா, வர வர உன்னால கேண்டீனுக்கு கெட்ட பேர் ஆயிட்டு இருக்குது.
அதனால
உன்னை வேலையை விட்டு நிறுத்திடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா, பெரிய ஜப்பானும் இந்தியாவும் கொலாபரேஷன் நடத்துற கேண்டீன் இது.
பொண்டாட்டி தான் என் வார்த்தையை மதிக்கிறது இல்லை, வேலைக்காரங்களும் அதே டைப்ல இருக்காங்களே.
விடுங்க.
முதல்ல நான் தான் கை வச்சேன்.
இல்ல, நான் தான் முதல்ல கை வச்சேன்.
நோ, என் கை மேலதான் நீ உன் கைய வச்ச.
முதல்ல கையை எடுங்க.
வச்ச கை எடுத்து எனக்கு பழக்கம் இல்ல.
எடுக்காததுக்கு இடம் கொடுத்து எனக்கும் பழக்கம் இல்ல.
உன்னால முடிஞ்சதை நீ பார்.
ஏய் அடிச்சுக்காதீங்க, சொன்னா கேளுங்க தம்பி. ஒண்ணுதான்ப்பா சிஸ்டர். ஏய் பிரதர், இது என்ன கேண்டீனா இல்ல உங்க வீடா?
ஐயோ ஆஞ்சநேயா, வாயுபுத்ரா, ராமதூதா, என்ன இது கொடுமையா இருக்குது? அடியிலே அட பாவிகளா, பஞ்சாமரம் மாதிரி அமைச்சு அமைச்சு தேய்க்காதீங்கடா, மூளை வாய் வழியா வந்துடும்.
அட பாவிகளா, பஞ்சாமிர்தம் மாதிரி இப்படி தடவி விட்டுட்டீங்களே, நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்களா? வாயு குமாரா, வானர வீரா, இங்க வந்து இந்த கொடுமைய பாருங்க. மாணவ மணிகளே, என் கேண்டீனை இப்படி நொறுக்கிட்டீங்களே. ஆஞ்சநேயா, வாயு புத்ரா, ராமதூதா, once upon a time. Pandiya, உன்னாலதான் இந்த கேண்டீன் லாஸா போயிடுச்சு.
யாரு என்னாலயா? பல்லு விளக்காமலே பத்து பண்ணு தின்னா லாஸ் ஆகாதா? நான் இருக்க வேண்டிய இடமே வேற. ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், அதனால இங்க வந்து மாட்டிக்கிட்டேன்.
நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
என்ன?
உன்னை இங்க வேலைக்கு சேர்த்தேன் பாரு, அதான்.
நானும் ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
என்ன?
இங்க வேலைக்கு சேர்ந்தேன் பாரு, அதான்.
இஷ்டம் இல்லைன்னா போயேண்டா.
போறேன்டா, இது போறையா. இதே டீயை இங்கேயும் விற்க முடியும், கேத்தல்ல கையில எடுத்துட்டு தெரு தெருவாவும் விற்க முடியும். Good bye. Dress பையன் கிட்ட கொடுத்து அனுப்புறேன்.
பாண்டியா, கேண்டீனுக்கு வந்த தொழிலை கற்றுனுட்ட, கிளிக்கு ரெக்க முளைச்சு கொடுத்து கேண்டீனை விட்டே பறந்து போயிடுது. Pandiya, I am so sorry. By the by, பாலூட்டி வளர்த்த கிளி, பண்ணு கொடுத்து பார்த்த கிளி.
அம்மணி, அம்மணி, பாத்துட்டேன், கண்டுட்டேன்.
ആ കണ്ടോ?
ஆள் மாநிலம், தலையில நடுவுல வகுட்டு எடுத்திருப்பான், கொஞ்சம் வாய் துடுக்கு.
എങ്ങനെയായാലും ഞാൻ അഡ്ജസ്റ്റ് ചെയ്തോളാം.
ஆனா ஒண்ணு, அவன் மலையாளி இல்ல, தமிழன்.
എങ്ങനെയായാലും ഞാൻ അഡ്ജസ്റ്റ് ചെയ്തോളാം.
அஞ்சு பவுன் கேக்குறான், ஒத்துக்கலாமா? சரி, எப்படிமா?
എങ്ങനെയായാലും ഞാൻ അഡ്ജസ്റ്റ് ചെയ്തോളാം.
அஞ்சு பவுன்லயே அவன் அடமா நிப்பான், அதை மட்டும் மறந்துடாத. எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட் பண்றேங்கிற நானே உன்னை கேட்டிருக்கலாம் போல் இருக்கு.
പോങ്ക ജോത്സ്യരെ.
இப்பெல்லாம் கரடி கூண்டுலயே காய்கறி விற்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
யோ, இது நடமாடு காய்கறி கடையா?
வெங்காயம் என்ன விலை? இந்த புடலங்காய் விலை என்ன? இந்த மிளகா விலை என்ன? கீரை கிலோ என்ன விலை?
விலைய சொல்றேன், வாங்க போறியா?
ஏன் வாங்க மாட்டோமா?
நீ டீ விக்கிறவன் தானே, தள்ளி நில்லு.
டீ விக்கிறவன் கீரை வாங்க கூடாதா?
தள்ளிறியா, கிராக்கி வருது. வாங்கம்மா, என்ன வேணும்?
ஒரு மூட்டை சிமெண்ட் வேணும், கொடுக்க முடியுமா?
என்னம்மா ரொம்ப நாளா கடைக்கு ஆளைய காணோம்.
കേരളത്തിൽ പോയിരുന്നു. നൂറ് രൂപയ്ക്ക് ചില്ലറയുണ്ടോ?
நூறு ரூபாய்க்கு சில்லறை என்கிட்ட இருக்கு.
നിങ്ങൾ?
பாண்டியன். நீங்க?
അമ്മണി.
சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோழிகளோட்டி விளையாடி வருவோம்.
அல்லேக், உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும். உனக்கு ஒரு மலையாள பொண்ணுதான் மனைவியா வருவான்னு எனக்கு ஒரு ஜோசியர் சொல்லியிருக்கார்.
എനിക്കും ഒരു തമിഴാളുതാൻ പുരുഷനാ വരുമെന്ന് ജ്യോത്സ്യർ പറഞ്ഞിട്ടുണ്ട്.
ஓ, உங்ககிட்டயும் பறஞ்சிட்டானா? இப்ப மலையாளமும் தமிழும் ஒண்ணு சேருது. மத்த மாகாணங்கள் ஒண்ணு சேர்றத பத்தி நம்ம அப்புறம் யோசிப்போம். இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவோம். இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் அன்று அப்படின்னு கண்ணதாசன் எழுதி வச்சிருக்காரு. நீ எங்கேயோ பிறந்த, நான் எங்கேயோ பிறந்தேன். ஆனா எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம் பாத்தியா?
നിങ്ങൾ സാധാരണ പാണ്ഡ്യനല്ല, മധുര പാണ്ഡ്യൻ.
மதுரை பாண்டியனோ குதிரை பாண்டியனோ, ஆனா அந்த அஞ்சு பவனை மட்டும் நீ மறந்துடாத.
ഞാൻ മറക്കില്ല. ഞാനോ മലയാളി, നിങ്ങളോ തമിഴൻ. നമുക്ക് രണ്ടുപേർക്കും പിറക്കണ കുഞ്ഞിന് എന്ത് പേര് വെക്കില്ല?
குஞ்சுன்னு வையி, ஆம்பளையா பிறந்தா பஞ்சுன்னு வையி, பொம்பளையா பிறந்தா மஞ்சுன்னு வையி. ஆனா நான் சொன்னனே அந்த அஞ்சை மட்டும் மறந்துடாத. ஓடி, உனக்கு முடி ஒரு இடம் ஓடி.
എന്നെ വിടൂ.
இனி ஒரு நிமிஷம் நான் கூட வாழ மாட்டேன், நீ என் கூட வாழக்கூடாது. ஓடி போயிரு.
ഞാൻ എന്തിനോടണം? நான் என்ன தப்பு செஞ்சேன்? சட்டப்படி நம்மளுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்து நீ என்ன போக சொல்ல முடியாது.
போக சொல்ல முடியுமா முடியாதாங்கிறது எனக்கு தெரியும்டி. அஞ்சு பவுன் நகையோட வந்தா வீட்டுக்குள்ள விடுவேன், இல்லைன்னா விட மாட்டேன். ஓடி போயிரு.
போலீஸ்ல சொன்னா கையில காப்பு போடுவாங்க.
காப்பு போடுவாங்களா? இப்போ உன்னை சுட்டு சூப் போட்டு குடிச்சிருவேன். ஓடி வெளிய.
போயா.
என்ன இங்க சத்தம்?
யாரா அது?
யோ, என்ன இங்க ஒரே சத்தம்?
ஆ, வித்த காட்டுறாங்க.
வீட்டுல குடியிருக்க முடியலையா?
வெளியில போடா.
அப்படி என்னையா உங்களுக்குள்ள சண்டை?
அப்படி வாங்க ஐயா, வாங்க மக்களே, மக்களுக்கு மக்களே, ரசிக பெரும் மக்களே, குடும்ப சண்டையை கூடி ரசிக்கும் குடிமக்களே, கேளுங்க ஐயா அந்த நியாயத்தை. பாருங்க ஐயா, இது இவங்க அப்பன் கொடுத்த சீதனம். இதை வச்சு ஆத்திர அவசரத்துக்கு அஞ்சு பத்து வாங்க முடியுமா? சரி அதை விடு. கல்யாணத்துக்கு முன்னாடியே அஞ்சு பவன் நகை போடுறதா பேச்சு. நிச்சயார்த்தம் முடிஞ்சுன்ன போடுறேன்னு சொன்னா போடல, தாலி கட்டி முடிஞ்சுன்ன போடுறேன்னு சொன்னா போடல, பந்தி முடிஞ்சுன்ன போடுறேன்னு சொன்னா போடல, சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சுன்ன போடுறேன்னு சொன்னா போடல, அப்புறம் புள்ள பொறக்கட்டும் போடுறேன்னு சொன்னா புள்ளையும் பொறக்கல, பொறக்கிறதுக்கு உண்டான அறிகுறியும் தெரியல. அதுக்குள்ள அவங்க அப்பா இருமலும் போய் சேர்ந்துட்டான். இப்ப நான் யாருகிட்ட கேட்பேன்? நீ குடுப்பியா? நீ குடுப்பியா? நீ குடுப்பியா? நீ குடுப்பியா?
அப்படி என்ன என்ன விட அந்த அஞ்சு பவன் தான் முக்கியமா?
ஆமா முக்கியம்.
சரி, அந்த அஞ்சு பவன் சம்பாதிக்கிற வரைக்கும் நான் உன் மூஞ்சிய பார்க்க மாட்டேன்.
பாக்காத.
நீ என் மூஞ்சிய பார்க்க கூடாது.
உன் மூஞ்சி என்ன எக்ஸிபிஷனா பாக்குறதுக்கு? போடி.
போயா.
போ. போங்கய்யா, எல்லாரும் போங்க. அடுத்த தெருலயும் சண்டை நடக்குது, அங்கேயும் போய் கும்பலா நின்னு வேடிக்கை பாருங்க. இதுக்கெல்லாம் கூட்டம் கூடுதுன்னா ஊர்ல ஒரு பயலுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம்.
அருவாள் எடுத்துக்கிட்டு வர்றான், அவனை புடிங்க. ஐயோ வர்றான்.
குடி, பொய் சொல்றவன் ஓடுறான், விடாத விடாத.
ஐயோ அவனை பிடிங்க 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 பிடிங்க. என்ன இல்ல அவன என் டயம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என் டைமே சரியில்லையா? ஜோசியரியா? ஐயோ
ஓடாதே ஓடாதே, தலையை வெட்டி போடுவேன்.
மன்னிச்சுக்கய்யா, மன்னிச்சுக்கய்யா, தெரியாம
சொன்னா கேளு. இனிமே விலை போகாதவளை என்கிட்ட வச்சுக்கிட்டு. ஏய் ஜோஷுவா, ஜோஷுவா, முடியாத மூஞ்சில சுண்ணாம்பு கரைச்சு ஊத்திடுவேன். டேய்
காப்பாத்துங்க.
டேய், தப்பு பண்ணவங்களை எல்லாம் அவர் காப்பாத்த மாட்டாரு. டேய் டேய், சொன்னா கேளுடா, சொன்னா கேளு. ஒரு கையை யார் வெட்டி என்கிட்ட? ஐயோ, விட மாட்டேன். சோத்த வடிச்சாச்சு, இதுக்கு குழம்பு வேணுமே. அது எனக்கு வைக்க தெரியாது. வாய்க்கு ருசியா வேற தின்னு பழகிட்டேன். நானும் அவளை விரட்டி இருக்க கூடாது, அவளை என்கிட்ட கோவிச்சுட்டு போயிருக்க கூடாது. இப்பதான் தெரியுது பொண்டாட்டியோட அருமை. இதுக்கு குழம்பு வேணுமே. நாலு வீடு கேட்டு பாப்போம். அம்மா தாயே, அம்மா தாயே, அம்மா அம்மா, கொஞ்சம் குழம்பு ஊத்துங்கம்மா.
நீயா நகையை கேட்டு பொண்டாட்டிய வரட்டினவன் தானே நீ?
அவகிட்ட என்ன நான் சேலை இரும்பா கேட்க முடியும்?
ஏய்யா, உனக்கு கொஞ்சமாவது ஈனமான ரோஷம் இருக்கா?
அதெல்லாம் என்கிட்ட இருக்கு. உன்கிட்ட குழம்பு இருக்கா?
இருக்கு.
ஊத்து.
ஊத்த மாட்டேனே,
வச்சுக்க, வேற வீடு பாக்குறேன். அம்மா தாயே, உங்க அண்ணன் மாதிரி நினைச்சுக்குங்க, உங்க தம்பி மாதிரி நினைச்சுக்குங்க, உடன்பிறப்பா நினைச்சுக்குங்க. கொஞ்சம் குழம்பு ஊத்து தாயே.
அட நீயா? ம், பிச்சைக்காரன்ல நினைச்சனா?
பிச்சைக்காரனை விட நான் கேவலமா போயிட்டேனா? அம்மா புண்ணியவதிகளே, அம்மா புள்ளை பெத்தவங்களே, அம்மா தாய்க்குலமே, கொஞ்சம் குழம்பு ஊத்து. இங்க பாத்தியா, நான் குழம்பு கேட்டு வருவேன்னு தெரிஞ்சே வீட்டை பூட்டிட்டு வெளியூருக்கு போயிட்டான். போற போக்க பார்த்தா இந்த குழம்பால ஒரு தெருவே காலி ஆயிடும் போல் இருக்கே. அம்மா தாயே பிளீஸ் மம்மி, அம்மா அம்மா அம்மா, என்ன வாசலா வழுக்க பாரியா? அம்மா அம்மா கொஞ்சம் குழம்பு ஊத்துங்க.
தீந்து போச்சு.
தீந்து போச்சா? குழம்பு இல்லைன்னா பரவாயில்ல, கொஞ்சம் குருமா ஊத்துங்க.
திமிர பாரு.
திமிரா இல்லைன்னு சொல்லிட்டு உள்ள வைக்காதீங்கம்மா, ஊசி போயிடும். அம்மா செவுரா?
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது?
எவனோ மொத்தமா நாயா விட்டுட்டான். இனிமே இந்த தெருப்பக்கமே நான் வரமாட்டேன்.
Yeah.